உங்களோட வாழ்க்கையில் திமுகவும் கலைஞரும் எப்படி அறிமுகமானாங்க? திமுகவில் உங்கள் பயணம் எப்படி தொடங்குச்சு?
அதாங்க, நான் ஆரம்ப கட்டத்தில் 2 வார்த்தை பேசிட்டு இறங்கிட்டேன்.
ம்.
அதுக்கு மேலே அங்கே என்னால் இருக்க முடியாது. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, கலைஞரோட மகன், கலைஞரோட மகன். இல்லை, அது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஒரு பொண்ணை காதலிப்பான். இப்போ எனக்கு நடந்த சம்பவமே அப்படி தானே.
ஆ.
இப்போ என் ஃபேமிலியெல்லாம் சொல்லுது, அவங்க அந்த மீம்ஸ் போடாமல், வலைதளத்தில் என்னை பதிவு போடாமல், அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் நான் உன்னை கொஞ்ச நாள் கட்சியில் என்னை சேர்க்காம கூட இருந்திருப்பாங்க போது. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த காளை மாடை கட்டி வைப்பாங்கல்ல, பாதுகாப்பாங்க. அதுக்கு தகுதியான ஆள் அவர்.
இதை அப்படியே நீங்கள் ப்ளே பண்ணுங்களேன். இந்த
இவன் மூடிட்டு இப்படி திரும்பினான், வைகை அணையில எப்படி காத்தடிக்கும், இவன் திரும்பின உடனே அந்த தக்கெல்லாம். என் பாட்டி சொல்லியிருக்கிறாள், நீ குடிகாரனா கஞ்சாக்காரனா?
இப்போ வர 90 கிட்ஸு, அதுக்கப்புறம் வர 2K kids, இவங்களாம் உங்கள் பேச்சை எடுத்து இப்போ சமீபமாக கொண்டாடுறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதுக்கு என் பாணியில் சொல்லணுமா உங்கள் பாணியில் சொல்லணுமா?
உங்கள் பாணியிலே சொல்லுங்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட வாழ்க்கையில் திமுகவும் கலைஞரும் எப்படி அறிமுகமானாங்க? திமுகவில் உங்கள் பயணம் எப்படி தொடங்குச்சு?
நான் 2006 திருவொற்றியூரில் கேபிபி சாமி கேண்டிடேட். அவர் ஜெயிச்சு மந்திரி ஆகிறார். மந்திரி ஆனோன்னு அவரோட மொதல் ஆசை என்னை திமுக கொண்டு வரணும். என்னோடய பேச்செல்லாம் கேட்டிருக்காரு, அதெல்லாம் ரெகுலராக கேட்டு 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 என்னை கொண்டு போகணும்னு சொல்லி அவர் தான் படுமுயற்சி எடுத்து அவர் என்னை அப்ரோச் பண்ணும்போது நான் சொன்ன ஒரே வார்த்தை, நான் கலைஞரை ரொம்ப நேசிப்பேன், அறிவாலயம் வாசல் வரைக்கும் வர்றதுக்கு நான் தயார், என்னை வான்னு கூப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, அதான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன், நீங்கள் கூப்பிட்றீங்க சத்தியமாக வரேன், ஆனால் என்னோடய தன்மானமும் சுயகௌரவத்துக்கும் எந்த பங்கமும் வரக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன். என்ன ஒன்றா செய்கிறேன்னாரு. நீ ஒன்றுமே செய்ய வேணாம், எனக்கு தன்மானம் சுயகௌரவம் காப்பாற்றப்படணும். அவர் சாவர வரைக்கும் அதை கரெக்டாக காப்பாற்றினார். இன்றைக்கி அவரோட தம்பி என்னை காப்பாற்றுறார். அவர் விட்டு சென்ற பணியை கேபி சங்கர் காப்பாற்றுறாரு. அதுதான் திமுகவோட என்ட்ரி. நான் சுருக்கமாக சொல்லிடுறேன் என்ட்ரி.
ம்.
ஆனால் 1967லேருந்து நான் எலெக்ஷன் இதில் இருந்தாலும் 1980ல் ஆர்கே நகரில் வி ராஜசேகர்னு ஒருத்தர் sivaji ஃபேன் கேண்டிடேட்.
ஓகே.
நான் முழுக்க முழுக்க sivaji ஃபேன்.
ம்.
அவர் கேண்டிடேட் இருக்கும்போது அந்த அலைன்ஸில்
ஓ.
dmk அலைன்ஸ். ஏற்கனவே நான் திமுக கலைஞர்னு இதை ரொம்ப நேசித்திருந்தேன். நான் இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சோன்னா அதை நான் ரொம்ப கெட்டியாக பிடிச்சிட்டேன். அதுலேருந்தே எனக்கு திமுக மேலே அபரிதமான நண்பு. அடுத்து கேபிபி சாமி இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. அதனால தான் எனக்கு பிடிச்சதே வந்து ஒரு சாமானிய மக்களோட குரலுக்கு கூட மதிப்பு கொடுக்குற ஒரு தலைவனை நான் இது மாதிரி ஒரு தலைவனை நான் பார்த்ததே இல்லை.
நான் என் வாழ்க்கையிலேயே நான் ஒரு 2-3 வாட்டி சந்தித்தேன். என்னோடய பேச்சை பாராட்டி என்னை பாராட்டுறதெல்லாம் ஒரு தலைவன் செய்வார்னு நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கல. அவர்கிட்ட நான் அதை பார்த்தேன், அதை அனுபவித்தேன். அவரோட கூட்டங்கள், அவரோட செயல்பாடுகள், அவரோட திட்டங்கள் எதை பார்த்தாலும் அவர் மனுஷன்றதுக்கு அடையாளம் உலகத்தில் ஒரு தலைவன் சொன்னீங்கன்னா அது தலைவர் கலைஞரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது.
உங்கள் பேருக்கு முன்னாடி இருக்கிற sivajiக்கு அதான் ஒரு அர்த்தங்களா? நீங்கள் sivaji ரசிகருங்கிறதுனால தான் அந்த பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாம், 67லேயே எனக்கு ஒரு சின்ன நோட்டீஸ் போட்டு sivaji krishnamoorthyன்னு போட்டு ட்ரக் வண்டியில் மொதல் கூட்டம் நான்.
உண்மை. ம். ஓ,
அதுலேருந்து பயணம் sivaji தான். ஏன்னா இயற்கையாகவே எங்கள் அப்பா காங்கிரஸ் தியாகி, தெருக்கூத்து கலைஞன்.
sivaji. ம். ம்.
அந்த நாடகம்லாம் நடத்தி முடிச்சுட்டு நாடகம் முடியும் போது சுதந்திர போராட்ட பாடலை பாடி கைதாகிடுவாங்க.
ம்.
ஆகி முடித்து சுதந்திரம் வந்தோடனே அவருக்கு பென்ஷனுக்கு ஃபார்ம் வருது. அப்போ அப்பா அதில் எழுதுறாரு, நாட்டுக்கு உழைத்தேன் கூலி வாங்க விரும்பவில்லை அப்படின்னு சொன்ன ஒரு தியாகியோட பையன் நான். கலைஞரை நேசித்தாலும் sivaji வந்து அவர் வீட்டில் ஒரு பையன் மாதிரி ஒரு 20 வருஷம் அது ஒரு சுகமான அனுபவம்.
ம்.
அதுதான் எனக்கு.
கலைஞருக்கும் இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டார் அவருக்கிட்டையும் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
தலைவர் கலைஞர்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப நிறைய திட்டம் சொல்லிகிட்டே இருந்தால் இன்னும் ஒரு வாரம் சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. தலைவர் கலைஞர் அது கண்ணொலி திட்டமாக இருக்கட்டும், குடிசை மாற்று வாரியமாக இருக்கட்டும், கைரிச்சா ஒழிச்சதாக இருக்கட்டும், எல்லாத்த விட எனக்கு பிடிச்சது அவர் வந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறார் முதுகுத்தண்டு பிரச்சனைக்காக.
ம்.
முடிஞ்சு அவர் கண் விழித்து அதிகாரிகிட்ட கேட்கும்போது இதுக்கு எவ்வளோ பணம் செலவாச்சுன்னு சொல்லும்போது அவங்க சொன்ன அமௌண்ட்டை பார்த்து மலைச்சி போய், நான் முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு, இது மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்கள் என்னை பெற்றெடுக்காத தாய்மார்களுக்கு வந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசித்து அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக ஆம்புலன்ஸ் ஏறி கோட்டைக்கு வந்து அவர் போட்ட கையெழுத்து இருக்குது பார்த்தீங்களா, கலைஞர் காப்பீட்டு திட்டம். அது என்னோடய மறக்க முடியாத திட்டம். அது மேலே எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஈடுபாடு.
முதலமைச்சரார் எனக்கே இவ்வளோ செலவாகுது, பொதுமக்களுக்கு சாதாரண மக்களுக்கு.
அப்படி நினைக்கிற தலைவனை ஒருத்தனை இதுக்கு ஈக்குவலாக ஒரு தலைவனை காட்டுங்க எனக்கு. இப்படிலாம் நிறைய பண்ணியிருக்காரு அவர், 1000 பண்ணியிருக்காரு. ஆனால் அவரோட மகன், இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, கலைஞரோட மகன், கலைஞரோட மகன் இல்லை அது.
ம்.
இப்போ அவர் வந்து கலைஞர் சீஃப் மினிஸ்டராக இருந்து ஆட்சி செஞ்சு அவர் உடல்நிலை சரியில்லாமல் அவர் செத்தப்புறம் இவர் எங்கேயோ வெளிநாட்டில் போய் சுகமாக வாழ்ந்திருந்து இவரோட மரணத்துக்கு வந்தவர் ஈம சடங்கை செஞ்சுட்டு அடுத்த நாள் முதலமைச்சராக பதவி ஏற்றிருந்தால் அவங்க சொல்கிறது நியாயம்.
ம்.
இவர் அப்படி இல்லை, இவரோட வாழ்க்கையும் போராட்டத்தில் தானே ஆரம்பிக்குது.
ஆரம்பத்துலேருந்து கட்சியில் அப்படியே கூடவே பயணிச்சு ஆயிடுச்சு.
இப்போ உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. உங்களுக்கு திருமணமான 3வது மாதத்தில் உங்களை போலீஸ் பிடிச்சி போய் ஒரு வருஷம் ஜெயிலில் போட்டால் உங்கள் ஒய்ஃப் ஒத்துக்குவாங்களா? உங்களுக்கு பொண்ணு கொடுத்தவங்க ஒத்துக்குவாங்களா?
ரொம்ப கஷ்டம்.
அப்படித்தானே எங்கள் அம்மா துர்காவும் அவங்கள பெற்றவங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
3 மாதம் கூட ஆகலைங்க. அவருக்கு இந்த கட்சியில் கிடைச்ச பதவி மிஸ்ஸா கைதி என்ற பதவி.
இல்லை சார், உண்மைதான்.
ஜெயிலுக்கு போயிடுறாரு. போலீஸ் சொல்லுது, கலைஞரோட புள்ள, நீங்கள் திமுக எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்தா நீங்கள் ஜாலியாக வெளியே போகலான்னு சொல்லுது. நானா நீ இருந்தால் அதானே செஞ்சுருப்போம். குடும்பம் பார்க்கணும், ஒய்ஃபை பார்க்கணும், மாசமாக இருக்காங்க. ஆனால் என் தலைவன் அதை பார்க்கல. திமுகவிற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று எழுதி கொடுப்பதை விட இந்த சிறையிலிருந்து செத்து போவேன் என்று சொன்னவர் தான் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி.
நீங்கள் நிறைய மேடையில் பேசியிருக்கீங்க. அதில் கலைஞர் முன்னாடியே பேசியிருப்பீங்க, எல்லாத்து முன்னாடியும் பெரிய தலைவர் எல்லாத்து முன்னாடி பேசியிருப்பீங்க. அதில் உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் எது?
மறக்க முடியாத அனுபவம்னா, sivaji ஃபேனாக நான் இருக்கிறேன், தேசிய முன்னணி. அப்போ நான் sivaji ஜனதாதளம் தானே.
ம்
அப்போ மதுரையில் இந்த தேசிய முன்னணி கூட்டம், sivaji ஏதோ ஒரு காரணத்துக்காக வர முடியல. அப்போது நான் சின்ன வயசு இல்லை, அப்போ அவசரப்பட்டு பேசுவேன். பேசும்போது 27 இடஒதுக்கீடு கொடுத்த மண்டல் கமிஷனை கொண்டு வந்தவர் எங்கள் பாரத பிரதமர் விபி சிங்னு சொன்னேன். நான் முன்னாடியே போக கொஞ்சம் நேரம் பேசிட்டு இறங்கிட்டேன். அதை பாருங்கள் அந்த தலைவனை, அதை நோட் பண்ணி வச்சு அவர் பேசும்போது இப்படி சொன்னார் ஒரு தம்பி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மண்டல் கமிஷனை அமுலாக்குவோம் என்று தேர்தல் அறிக்கையில் அதை எழுதியவன் இந்த கருணாநிதினு சொன்னார்.
ம்
என் பேச்சுக்கு கிடைச்ச அங்கே இப்போ சொல்கிறாங்கல்ல, பாரத் ரத்னா, எந்த ரத்னாவுக்கும் இணையான ரத்னா அதான்.
அதான் உங்களை பற்றி தலைவர் நீங்கள் பேசுனதே மேடையில் அவரு குறிப்பிட்டு பேசுகிறாரு.
ஏங்க என்னங்க, நான் ஆரம்ப கட்டத்தில் 2 வார்த்தை பேசிட்டு இறங்கிட்டேன்.
ம்.
அதுக்கு மேலே அங்கே என்னால் இருக்க முடியாது. இருக்கிற அளவுக்கு நான் அப்போ பெரிய ஆளும் கிடையாது. அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுதான் தலைவர்.
நம்ம கட்சிக்காரனா உடனே நடவடிக்கை எடுக்கிறாரு, மற்ற கட்சிக்காரன் பண்ணால் அதை பற்றி நடவடிக்கை இல்லை அப்படின்னு இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சோசியல் மீடியாவில். அதுக்கு உங்கள் பதில் என்ன?
எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் அவர் திமுக தலைவர்ன்றதை தாண்டி இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் என்ற பெரும் சுமை. அதை அடையிறதுக்கு தமிழ்நாட்டில் எத்தனை முதலமைச்சர் இருந்திருப்பாங்க உங்களுக்கு வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே 50 வயசு நிறைவாகிறதுக்குள்ளே இந்த நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. 70 வயசு வரைக்கும் அதுக்காக காத்திருந்து போராடி உழைத்து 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 அதுக்கப்புறம் வந்தவர் என் தலைவர் அண்ணன் தளபதி. ஆனால் அவர் எடுக்கிற நடவடிக்கை அந்த நேரத்தில் பார்க்கும்போது அப்படி தெரியலாம். ஆனால் அடுத்தவன் வாயை மூடணுன்னா அதான் சரியான நடவடிக்கைன்னு நான் சொல்லுவேன். இப்போ எனக்கு நடந்த சம்பவமே அப்படி தானே.
ஆ
இப்போ என் ஃபேமிலியெல்லாம் சொல்லுது, இப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமான்னு. இல்லை, எல்லாம் கத்துறான். நான் அவரோட மகன், இந்த கட்சியோட தலைவரோட தொண்டன்னா மகன் தானே. அவர் ஒரு தகப்பனாக இருந்து பார்க்குறாரு. விமர்சனங்கள் பல பக்கந்து வருது.
நம்ம பையன் நம்ம கொண்டு போய் வைப்போம், கொஞ்ச நாள் வெளியேறு, வாசலில் நெல்.
ம்.
ஒரு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, தப்போ ரைட்டோ, அது என்ன ஒரு படம் வரும், சரத்குமார் படம், 2 சரத்குமார் இருப்பாங்க, சூரிய வம்சம்.
சூரியகுமார்.
நான் திரைப்படம் நிறைய பார்க்குறதில்ல. அதில் என்ன சொல்லுவாங்க, உதவாக்கரை உதவாக்கரை உதவாக்கரைன்னு. ஆனால் அந்த உதவாக்கரைன்ற சொல்லெல்லாம் வாங்கிக்கின்னு நின்று நிலச்சி அந்த அப்பனோட புகழை பரப்புனப்புறம் அதே அப்பா அவனை கூப்பிட்டு பாராட்ட வேண்டிய நிலைமை வந்து. அதுதான் 8 மாதம் என் நிலைமையும். நான் காத்திருந்தேன் காத்திருந்தேன், என்னை தெரிஞ்சுக்கிட்டார், என்னை புரிஞ்சுக்கிட்டார். இன்னும் சொல்ல போனால் இந்த சிறை என்று சொல்வது என் தலைவன் என்னை வீதியில் விடாமல் காப்பாற்றுவதற்காக எடுத்த நடவடிக்கையாக மட்டும்தான் நான் கருதுகிறேன்.
கண்டிப்பு தான், தண்டிப்பு கிடையாது.
இல்லை, கண்டிப்பு இருந்தால் இப்போ நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் அவர் வானா அதோட போதும் விட்டுருணுன்னு சொல்லியிருக்கலாம்ல.
ஆ. ம்.
அப்படி பண்ணலையே. கொஞ்சம் நமக்கு இப்போ வந்து ஆட்சின்றது வந்து அந்த இப்போ எல்லாம் கடவுளை தான் நினச்சிக்கிறாங்க. பிஜேபி எடுத்த உடனே சாமி பின்னாடி கொஞ்சம் தானே அரசியல் நடத்துகிறான்.
ம்.
அது சொல்லுவாங்க, வெறும் கிண்ணத்தை சுமக்கலாம், நிறைய எண்ணெயை ஊற்றி சுமக்கிறது எவ்வளோ கஷ்டம் தலைவருக்கு தெரியும்.
கரெக்ட்.
அது பார்க்குறவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். சிந்திருச்சுன்னா பாழாக போயிடும். அந்த நிலைமையில் தலைவர் இருக்கார். இதெல்லாம் நம்ம சகிச்சு தான் ஆகணும்.
அதிமுக ஆட்சி மறுபடியும் எப்போ வரும்னு எடப்பாடி பழனிசாமி தான் பேசுகிற இடத்துல எல்லாம் சொல்கிறாரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இந்த குதிரைக்கு ஒருத்தன் சொல்லுவான்ல, வரும் ஆனால் வராது. அதுதான் எப்படி வரும்?
ம்.
வருன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தால் இப்போ பண்ணுற சேட்டெல்லாம் நம்ம நடக்குமா? எப்படிங்க வரும்? நீங்கள் சொல்லுங்கள். வரும் வரும்னு சொல்லலாம். உங்கள்கிட்ட 4 வருஷம் கொடுத்தாங்கல்ல, குரங்கு கையில் பூமாலை மாதிரி தானே பண்ணீங்க. உங்களை அடமானம் வச்சு பதவிக்கு வந்தீங்க, அது வேறு. நீங்கள் காலில் கம்பளி பூச்சி மாதிரி உருண்டதுங்கிறதெல்லாம் அது உங்கள் சுயமரியாதை, உங்கள் தன்மானம். தமிழ்நாட்டு மக்களையே மத்திய சர்க்கார்கிட்ட காலில் விழ வச்சுட்டீங்களே, அவ்வளோ மானங்கட்டு போயா இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். உங்களை மறுபடியும் மன்னிக்க வாய்ப்பே கிடையாதுங்க. அப்படி அவங்க மன்னிக்க தயாரானால் கூட என்ன மாதிரி பேச்சாளர்கள் அவர்களை தட்டி எழுப்பி மன்னித்து விடாதீர்கள், இவர்கள் திருடர்கள் என்பது சொல்லுவதற்கு என் உயிருள்ள வரை உழைப்பேன்.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இல்லை, தனித்தனியாக தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க கூட்டணி விட்டு பிரிஞ்சுட்டாங்களா இல்லை எப்படி?
அதாவது இதுக்கு என் பாணியில் சொல்லணுமா உங்கள் பாணியில் சொல்லணுமா?
உங்கள் பாணியிலே சொல்லுங்க.
ஆமாம். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஒரு பொண்ணை காதலிப்பான். முதல் காதல் முதல் முத்தத்தையும் மறக்க முடியாது பெண்ணேன்னு நான் என் பேருக்கு பின்னாடி வச்சுருக்க sivaji பாடின பாட்டு இது. முதல் காதலையும் முதல் முத்தத்தையும் மறக்க முடியாது. அதனால் காதலிச்சிட்டாங்க. இப்போ ஊரை ஏமாற்றணும், அதுக்கு பிரிஞ்ச மாதிரி நடிக்கிறாங்க. அந்த கள்ளக்காதல் தொடர்கிறது. தொடரவில்லை, உண்மையிலேயே பிரிந்து விட்டார்கள் என்று பிஜேபி நினைக்குமானால் அதிமுகவில் இருப்பவர் எவரும் வெளியே இருக்க மாட்டார்கள். இருக்க வேண்டிய இடம் சிறை. பிரிஞ்சிட்டாங்கல்ல, நம்ம கோப்பு அமைச்சிருக்கோம்ல, முன்னாள் முதலமைச்சர் மேலே வழக்கு போடணுன்னு சைன் பண்ண சொல்லுங்களேன், பண்ண மாட்டாங்க.
ம். ஆளுநர் ஆளுநர்.
ஆமாம், ஏன் பண்ண மாட்டேற?
ம்.
உங்கள் கூட கூட்டணியில் இல்லை. சரி, கூட்டணியில் இல்லை, பிரிஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, ஏதாவது ஒரு திட்டத்தை மத்திய அரசு எவ்வளோ மோசமாக தமிழ்நாட்டை நடத்துது, ஒரு திட்டத்தை விமர்சித்து பேசிட்டு வீட்டுக்கு போய் தூங்க சொல்லுங்கள், அவங்க தூங்குற இடம் சரியாக இருக்கும்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இந்த அரசு கையாண்டது தான் ரொம்ப திணறுது, திமுக அரசு திணறுது அப்படின்னு பல்வேறு தரப்புலேருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உண்மையாலுமே திமுக அரசு திணறுதா, இல்லை அது ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறாங்களா?
ஏங்க, திட்டமிடாமல் செய்கிறதுக்கு நாங்கள் என்ன ஜெயலலிதாவா? எதையும் செஞ்சிட்டு அப்புறம் யோசிக்கிறது. அதுக்கு உதாரணம் சொல்லணுன்னா, நீங்கள் அம்ஜிக்கரையில் அண்ணா வளைவு இருக்குது தெரியுங்களா?
ம் ம் ம்
எம்ஜிஆர் வச்சார் பவள விழா வளைவுன்னு. அங்கே ஒரு மேம்பாலம் இருக்குல்ல, அந்த மேம்பாலம் கட்டுறதுக்கு முதல்ல எப்படி பிளான் பண்ணாங்க? அந்த வளைவு இல்லை, அதில் ஒரு வளைவை அப்புறப்படுத்துறதுக்கு அறுத்துட்டாங்க, தொங்குது. கிரேன் வச்சு நிற்க வச்சாங்க. அதுக்கு லட்சக்கணக்கான வாடகை அந்த கிரேனுக்கு. எதிர்ப்பு வந்த உடனே போட்ட பிளானை மாற்றி, கட்டின மேம்பாலத்தை மாற்றி, அப்புறம் அதை அறுத்துட்டதை மறுபடியும் நிற்க வைக்கிறதுக்கு செலவு பண்ணி, அப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை எங்கள் ஐயா கலைஞரிடம் பயின்ற எங்கள் அண்ணன் தளபதி சத்தியமாக செய்ய மாட்டார். நாங்கள் திறந்துட்டோம், அவங்க ஆரம்பித்தாங்க, நாங்கள் திறந்துட்டோம். அந்த வயித்தெரிச்சலில் இவங்களே இவங்க ஆளுங்களை தூண்ட விட்டு, இல்லை வேண்டியவர்கள், ரவுடிகள், கிரிமினல்கள் எல்லாம் இப்போ அங்கே தானே இருக்கான். ஒன்று அதிமுக, இல்லைன்னா ஜெயிலுக்கே போகாமல் இருக்கணும்னா பிஜேபி. நீங்கள் பட்டியல் வேணால் எடுத்துங்க, நான் சொல்கிறது குற்றச்சாட்டாக இருந்தால் பட்டியல் கூட எடுத்துங்க. ஆனால் அதிலெல்லாம் உண்மையே கிடையாது. இவங்க இடம் பார்த்து தேர்ந்தெடுத்து பணம் போட்டு செலவு பண்ணதை பாழாக்கக்கூடாதுன்னு நம்ம மேற்கொண்டு பணத்தை போட்டு கட்டி திறந்தா இப்படி சொல்கிறாங்க. இவங்கள மாதிரி நம்மளா பண்ணோம்.
இல்லை,
தலைமைச் செயலகத்தை ஒரு எங்கள் தாத்தா கலைஞர் சட்டத்தை இயற்றுகிறோம், திட்டத்தை போட்டுகிறோம், நாட்டையே ஆளுகிறோம், ஆனால் அந்த ஆளுகின்ற இடம் வாடகை இடமாக இருக்கிறது என்று சொல்லி பார்த்து பார்த்து கட்டினார் தலைமை செயலகம். கட்டினாரா இல்லையா? இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், நீங்கள் ஏதோ வீடு கட்டுறதை பார்த்துருப்பீங்க. வீடுன்னா ஒரு டைப்பு, ஆஃபீஸுன்னா ஒரு டைப்பு, ஆஸ்பத்திரினா ஒரு டைப்பாக உண்டா இல்லையா? தலைமைச் செயலகத்துக்கு கட்டினது ஆஸ்பத்திரி ஆக்க முடியுமா?
முடியாது.
சின்னாபின்னம் பண்ணி அவர் கட்டினது இருக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம நினைக்கல. ஆரம்பித்தது நீங்கள் இருந்தாலும் முடித்து வச்சது எங்கள் அண்ணன் தளபதி.
ம்
அது வயிற்றுச்சல் அவங்களால பொறுக்க முடியல. சட்டசபையில் கூட கேட்டாங்களே, சேகர்பாபு அண்ணன் கேட்டார், நீங்கள் ஆரம்பித்து 2021 முடிக்க வேண்டியது தானே, ஏன் முடிக்கலன்னு கேட்டார்ல.
ம் ம்.
உடனே கொரோனாவில் கூடங்க நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்களே, அசிங்கமாக இல்லைங்க. கொரோனாவில் எடுத்துக்கங்க, இந்தியாவில் உலகம் பூரா எல்லாம் என்ன சொன்னான்? தனியார் டச் பண்ணாத, தொடாத, மூச்சு காற்று மேலே படாத. இங்கே இருந்தார் எடப்பாடியார், அவர் என்ன சொன்னார்? வீட்டிலிரு, விலகியிரு, தனித்திரு, விழித்திரு. இதுதான் உலகத்தோட ஃபார்முலா. ஆனால் உலகத்தில் ஒரு தலைவன் சொன்னான், ஒன்றிணைவோம் வான்னு. அது எங்கள் அண்ணன் தளபதி. நீங்கள் எடுத்துங்க, நாட்டில் எதை ஒன்றா எடுத்துங்க, மிஸ்ஸா, பொடா, தடா, கொரோனா, எதுவாக இருந்தாலும் உயிரை குத்த கட்சினா திமுக மட்டும்தான், வேற எவனும் சொல்லல. மந்திரிங்கெல்லாம் போர்டு போட்டான், கொரோனா காலம் என்னை பார்க்க வராதேன்னு.
நம்ம உயிரை கொடுத்தோமா இல்லையா? ஜே அன்பழகன் செத்தாரா இல்லையா? எத்தனை ஒன்றிய செயலாளர் செத்தார்? ஆனால் நாம் செத்தாலும் மக்கள் வாழ வேண்டும் என்று உழைத்த இயக்கம் திமுக. அதனால தான் உறுதியோடு இதில் நின்று பேசுகிறேன் நான்.
பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள்ங்கிற யாத்திரை போறாரு. இந்த யாத்திரையோட முடிவுல பாஜக தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அப்படி பார்த்தவங்களாம் இந்த நாட்டில் சுகர் இருக்குது இல்லை, அவன் பூரா முதலமைச்சர் ஆயிடலாம். சுகர் உள்ள எல்லாரும் நடக்கிறான், புரியுதுங்களா? இந்த நாட்டில் எத்தனை பேர் நடந்திருக்கிறாங்க? ஒரு காலத்தில் சந்திரசேகர் நடந்திருக்கார், முன்னாள் பிரதமர் சந்திரசேகர். குமரி அனந்தன் நடந்திருக்கார், வைகோ நடந்திருக்கார். எங்கள் அண்ணன் தளபதியும் கன்னியாகுமரியில் தொடங்கி வட சென்னை வரை இந்த தமிழகத்தை காலால் அளந்தார். இவரோட அண்ணாமலையோட நடைப்பயணத்தை போய் பார்த்துருக்கீங்களா? ஒரு முழுசாக 1.5 கிலோமீட்டர் நடந்திருக்காரா? ஏதாவது சொல்லுங்கள். என் மக்கள் என் யாத்திரை. இப்படித்தானே நீ 9 வருஷமாக கர்நாடகாவை சொல்லி ஏமாற்றிட்டு இருந்த. தமிழன்னு சொல்கிறத விட நான் கர்நாடகாரன்னு சொல்லலாம் எனக்கு பெருமைன்னு சொன்னவர் இல்லையா அவர்? சொல்லலையா? இப்போ என்ன பேட்டி எடுக்கிறீங்கல்ல, நீங்கள் மைக்கை கொண்டு போங்களாம் அவர்கிட்ட. என்னங்க நீங்கள் கேவிகே குப்பத்தில் போய் அமலாக்கத்துறை தயாராகிவிட்டது, கதிரானந்த் வீட்டு கதவை தட்டும் சொன்னாரா? அடுத்த நாள் காலையில் எங்கள் அண்ணன் துரைமுருகன் சொல்கிறாரு, தட்டெல்லாம் வேணாம், சிக்கலே இல்லை, நான் திறந்து வச்சுக்கிறேன்னு சொன்னார். அதையே கேட்குறான். 15 கிலோமீட்டர் இடைவெளியில் கேட்குறாங்க ப்ரெஸ்ஸு. நீங்கள் ஏங்க தட்டுன்னு சொன்னீங்க, அவன் திறந்து வச்சுருக்கேன்னு சொல்கிறான். என்ன சொல்லணும்? நீ திறந்தா வச்சுருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் அமைச்சு வைக்கிறேன்னு சொல்லணும். நான் அமலாக்கத்துறை என்ற பெயரை உச்சரித்தேனா? கதிரானந்த் என்ற பெயரை சொன்னேனா? நீ குடிகாரனா கஞ்சாக்காரனா? அதை தான் நான் வந்து அவர் தலைவர் ஆனார் இல்லை அப்போவே சொன்னால் அவரோட சர்டிஃபிகேட்டை கிராஸ் செக் பண்ணுங்கன்னு சொன்னேன். நீங்கள் சொல்லுங்கள். நான் அந்த காலத்து பிஎஸ்சி, என்னோட பியூசி முடிஞ்சிச்சு, எஸ்எல்சி என்னோட முடிஞ்சிச்சு. நான் பேசுகிறேன் இல்லை இப்போ, முன்ன சொன்னது தெரியாதா? இப்போங்க நேற்றுங்க 10 வாட்டி சொல்கிறாரு சபாநாயகர் ஆளுநர் ஆளுநர் ஆளுநர். இப்போ நான் ஒரு கருத்தை சொன்னால் நீங்கள் என்னை தடுத்து கேட்பீங்களா இல்லையா? அந்த ஆண்மையும் தெம்பும் திராணியும் ஏன் பத்திரிகைக்காரர்களுக்கு இல்லாமல் போனது? அது இருந்திருந்தால் நான் ஏன் ரோட்டில் நின்று பேசுகிறேன் சொல்லுங்கள்? அதனால் என் மண் என் மக்கள் அப்படிலாம் வரணும்னா நான் சொன்ன மாதிரி சுகர்காரன் தான் வர முடியும். அது இல்லை, அவரோட நோக்கமே அது இல்லை. அவங்க எந்த ஊரில் தேர்தலை சந்தித்து ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருக்காங்க சொல்லுங்கள்? வடகிழக்கு மாநிலம்லாம் எப்படி வந்தாங்க? 2 சீட்டு வச்சுருந்தா அவங்க ஆட்சி அமைப்பாங்க. 16 சீட்டு வச்சுருந்த கோவாவில் காங்கிரஸ் ரோட்டில் நின்றுது இவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஆடு மாடு விலை வாங்குவது போல் வாங்க வேண்டும். இங்கே ஏங்க நம்ம ஆட்சிக்கு வந்தோம்ல 2021 இங்கேயும் சிண்டேக்கள் உருவாவார்கள் சொன்னாரா இல்லையா? மகாராஷ்டிரா மாதிரி ஆட்சியை பிடிச்சிடலான்னு.
சொன்னார் சொன்னார் சார்.
இங்கே சிண்டேவும் வரமாட்டான், தண்டேவும் வரமாட்டான். இங்கே ஒன்றும் பண்ண முடியலையா? அவர் சொன்னதெல்லாம் நடக்காதுங்க. அவர் பொய் பேசுறதுக்குன்னு பிறந்த உலகத்தில் ஒரு புள்ளுன்னா அது அண்ணாமலை மட்டும்தாங்க. அவர் கனவு இங்கே பலிக்காது.
இப்போ நீங்கள் ஒரு சமீபமாக சிறையில் ஒரு 60 நாள் மேலே இருந்திருக்கிறீங்க. அப்போ வந்து மாற்றுக் கட்சியினர் உங்களை வந்து அந்த கட்சியில் உங்களை இணைய சொல்லி, இல்லை அந்த கட்சிக்கு நீங்கள் வந்துருங்க நாங்கள் எல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களை
நிறைய பேசுனாங்க.
என்னென்னவோ கலர் கலராக கனவெல்லாம் கொடுத்தாங்க. வீடு தரேன், வாசல் தரேன், கார் தரேன், டெலிஃபோன் தரேன், எல்லாம் பேசினாங்க. நானும் ஜாலியாக உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஜெயில் தானே, வேறு வேலை இல்லை. 6:30 மணிக்கு திறந்தால் சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் தானே வேலை. பேசிகிட்டே இருந்தாங்க, நானும் கேட்டுகிட்டே இருந்தேன். கேட்டுட்டு அப்புறம் யோசனை பண்ணி சொன்னேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, வயசும் ஆயிடுச்சு, கடைசி காலத்தில் நிம்மதியாக வாழலாம் அப்படி தான் தோணுது எனக்கும். ஆனால் ஒரே ஒரு சிக்கல் இதில் வந்து, நீங்கள் அப்பாவை சேஞ்ச் பண்ண சொல்கிறீங்க, அதுவும் பண்ணிடலாம், பெரிய பிரச்சனை இல்லை. அப்பாவை சேஞ்ச் பண்ணால் எங்கள் ஆத்தா வேசி ஆகிடுவல, நான் என்ன பண்ணுறதுன்னு. துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடினாங்க பாரு, அப்படி ஒரு ஓட்டம்.
நீங்கள் ஒரு பேச்சாளர், பழம்பெரும் பேச்சாளர், நிறைய மேடையில் பேசியிருக்கீங்க. உங்களோட பேச்சுக்களில் நேரடியாக கேட்டு அதை நீங்கள் ரசித்தது, அவங்க கொடுக்குற கைதட்டல் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வர 90 கிட்ஸு, அதுக்கப்புறம் வர 2K kids, இவங்கெல்லாம் உங்கள் பேச்சை எடுத்து இப்போ சமீபமாக கொண்டாடுறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ நீங்கள் இது நல்ல கேள்வி இது. இப்போ இருக்காங்கல்ல இளைய சமுதாயம், படிக்கின்ற பிள்ளைகள், கல்லூரிக்கு போகிற அவங்களுக்கு நான் சொல்கிறது, நான் ஒரு மேடை அதை ஜனங்களை சேர்க்கணும், அதுக்காக நான் சொல்கிறேன். என்னோடய கருத்துக்களை எடுத்துக்கோங்க, அதில் உள்ளே இருக்கிற கருத்தை எடுத்துக்கிட்டு தன்மானத்தோடும் சுயகௌரவத்தோடும் வாழ பழகுங்கள். உங்களுக்காக பல்வேறு நாடுகளுக்கு போய் எங்கள் அண்ணன் தளபதி தன்னை வருத்தி கொண்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருகிறார். அதில் வேலையில் சேர்ந்து நன்றாக வாழுங்கள். ஒரு பகுதியை இந்த நாடு நல்லா இருக்க வேண்டும் என்று செலவு செய்யுங்கள். நான் சொல்லுகின்ற பிடிக்காத சில வார்த்தைகள் இருந்தால் அதை தவிர்த்து விட்டு வாழுங்கள், உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்கும். இதை இந்த இளைஞர்களுக்கு இப்போ நான் இவ்வளோ ஆலோசனை சொல்கிறேன்ல, ஆனால் அவங்களால எனக்கு ஒரு நன்மை நடந்தது. அவங்க அந்த மீம்ஸ் போடாமல், வலைதளத்தில் என்னை பதிவு போடாமல், அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் நான் உன்னை கொஞ்ச நாள் கட்சியில் என்னை சேர்க்காம கூட இருந்திருப்பாங்க போது. அந்த இளைஞர்கள், அந்த இளைஞிகள் அவர்கள்தான் என்னை மீண்டும் கட்சியில் சேர்க்க தூண்டுகோலாக இருந்ததற்கு அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மோடியோட 10 வருஷ ஆட்சிக்கு நீங்கள் எத்தனை மார்க் போடுவீங்க?
சைபரை விட கம்மியான இருக்கா?
இல்லை, எந்த ஒரு பொது பிரச்சனையாக இருந்தாலும் அதிமுக சார்பாக அதோட பொதுச் செயலாளருங்கிற முறையில் எடப்பாடி பேசாமல் அடுத்த கட்ட தலைவராக இருக்க ஜெயக்குமாரும் செல்லூர் ராஜுவும் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்களே அல்லது கேள்வி எழுப்புறாங்களே, அது எந்த மாதிரியான ஒரு அரசியல்?
இருந்தால் அது போடுவேன். ஏன்னா அவரை விட இப்போ எடப்பாடி பழனிசாமியை விட மிகப்பெரிய அறிவாளி செல்லூர் ராஜு. சட்டமன்றத்தில் கிளாம்பாக்கத்துக்கும் கேளம்பாக்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு மந்திரி. இவரை 10 வருஷமாக மந்திரியாக வச்சுருக்க ஜெயலலிதாவை என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். வைகை அணையில் போய் தர்மாக்கோலை போட்டு மூடி ஆவி ஆகிற தண்ணியை தடுத்தவர். அதனால் அவரை விட இவர் அறிவாளி, அவர் முடிவு பண்ணுறார். நம்ம தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர், நம்ம தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு பல பிரச்சனை இருக்குது. ஏன்னா பிடபிள்யூடி அவர் தான் கையில் வச்சுருந்தார். அவர் என்ன பதில் சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, அவர் போய் உள்ள கம்பி எண்ண முடியாதுல்ல, அவரால் குனிஞ்சு அவர் கட்டவரில் தொட முடியாது. அப்புறம் அங்கே சிறையில் போய் என்ன பண்ணுவார் அவர்? இப்போ நான் போனேன் 64லேருந்து அப்படியே தானே வந்திருக்கேன், கொஞ்சம் கூட ஒரு 500 கிராம் 400 கிராம் குறைஞ்சிருப்பேன். அதனால் அவர் பயந்துக்கிட்டு அடுத்தவங்களை விட்டு பேச வைக்கிறார். அதில் இன்னொருத்தர் சொன்னீங்கல்ல,
ஜெயக்குமார்.
அவர் எங்கள் ஊர் ஆர்கே நகருக்கு பக்கத்து ஊருக்கார் அவர். அவரை வந்து இது இந்த கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காளை மாடை கட்டி வைப்பாங்கல்ல, பாதுகாப்பாங்க. அதுக்கு தகுதியான ஆள் அவர்.
இது நீங்கள் வாங்கி பார்த்துட்டு சொல்லுங்கண்ணே.
என்னையும் என் இனத்தையும் இப்படி இருக்கையில் அமர வைத்து பேச வைத்த ஒரே தலைவர். இந்தியாவில் மிட்டா மிராசுகளும் லேண்ட்லார்டுகளும் வாழ்ந்த இந்த தமிழ் மண்ணில் வெறும் வாயையும் முரசொலியையும் மட்டுமே வைத்து ஆட்சியை பிடிக்க முடியும் என்று நிரூபித்து காட்டிய எங்கள் அண்ணா. பெண்களின் முன்னேற்றத்திற்காகவே வாழ்ந்து மறைந்த மாபெரும் தலைவர். தமிழகத்தை ஒரு சிற்பியைப் போல் பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி பள்ளத்தில் இருந்தவர்களை, பாழாகி போனவர்களை உயரத்துக்கு கொண்டு வந்த என் உயிரில் கறந்த உறவு என் ஐயா டாக்டர் கலைஞர். ஐயா கலைஞர் நினைத்ததை, ஐயா கலைஞர் விட்டு சென்றதை இட்டு நிரப்ப வந்த எங்கள் அன்பு தலைவன் அண்ணன் தளபதி. இந்த நாட்டில் 3 உயிர்களை இந்தியாவின் ஒற்றுமைக்காக பலி கொடுத்த ஒரே தலைவன் இளம் தலைவன் ராகுல் காந்தி. உதாரணத்துக்கு கூட ஒப்பிட முடியாத பெண்மணி. பொய் சொல்வதற்கு பழக வேண்டுமென்றால் அதற்கு வாத்தியாராக இருக்க தகுதி படைத்த ஒரு நபர். மனிதனாலும் தவழ முடியும் என்று நிரூபித்து காட்டிய ஒரு மாபெரும் மனிதன். திமுகவின் பொருளாளராக இருந்ததால் நடிகராக இருந்து இந்த இயக்கம் 67 ஆட்சிக்கு வருவதற்கு உறுதுணையாக இருந்த எம்ஜிஆர். தான் பேசியதையே பேசவில்லை என்று சொல்லுகின்ற தகுதிக்கு சொந்தக்காரன், பொய் பேசுவதிலும் கில்லாடி. என் பாட்டி சொல்லியிருக்கிறாள், வாயில் வடை சுடுபவனை பார்த்திருக்கிறாயா பார்த்திருக்கிறாயா என்று. ஆனால் பாட்டி மறைந்துவிட்டால் வாயில் வடை சுடுவதற்கு தகுதியான நபர்.
இது அப்படியே நீங்கள் ப்ளே பண்ணுங்க இந்த இடத்துல, அப்படியே நீங்கள் கேளுங்க ரெக்கார்ட்.
இந்த தர்மாக்கோலை எடுத்துட்டு போய் வைகை அணையில ஆவி ஆகிற தண்ணியை மூடுறானா. இவன் மூடிட்டு இப்படி திரும்பினான், வைகை அணையில எப்படி காத்தடிக்கும்? இவன் திரும்பின உடனே அந்த தக்கெல்லாம். வாகனம் ஓட்டிட்டு கேட்கறதே முத தப்பு. சிரிக்கும் போது ஸ்டேரிங்கை விட்டுறாதீங்க, அவன் இருப்பான், நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதனால் என் பேச்சை இன்னும் ரொம்ப நாள் கேட்கணும், அதை நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது கேளுங்க.
இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விக்கு பொறுமையாகவும் ரொம்ப ஆழமாகவும் எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னேன். ரொம்ப நன்றிங்க.
ஒரு சாதாரண சாமானிய நாடக நடிகனுக்கு மகனாக பிறந்த என்னையும் அழைத்து இந்த நேர்காணலில் பேச அனுமதித்த உங்களுக்கும் உங்கள் குழுவிற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி.